ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். என்னோடய channel name Susmitha lifestyle. Subscribe பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன ஃப்ரை பண்ண போகிறோன்னா புடலங்காய் ஃப்ரை பண்ணுறோம். இது எப்படின்னா அந்த வந்து சில்லி பவுடர் இருக்குல்ல, புடலங்காயில் வந்து மசாலா போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே பெரட்டி வச்சிடணும். நல்லா கொல கொலன்னு பெரட்டி வைக்கணும். நான் கொஞ்சம் தண்ணியாக இது பண்ணிட்டேன், அதனால் இப்படி இருக்குது. சரியா பாருங்கள். இதில் வந்து நல்லா இரும்பு சட்டி இருக்குல்ல, இரும்பு சட்டியில் போட்டு நல்லா ஆயில் காஞ்சதுக்கு அப்புறம் இந்த புடலங்காயை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி இப்படி போட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டுறணும். எண்ணெய் காஞ்சோன்னே எடுத்து போட்டோம்னா நல்லா ஃப்ரை ஆகுது. இரும்பு சட்டியில் ஃப்ரை பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டாமல் வருது. நல்லா இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த நீங்கள் பொரிக்கிறதுக்கெலாம் அந்த மாதிரி இரும்பு சட்டி வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, அந்த பாருங்க பொரித்து எடுத்திருக்கேன். நல்லா இன்னும் ப்ரௌனாக எடுக்கணும். நெக்ஸ்ட் டைம் ப்ரௌனாக எடுத்துருப்பேன். ஃபஸ்ட் டைம் வந்து இதுவாயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அழகாக இருக்குல்ல ஃப்ரை பண்ணுறது. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய channel name Susmitha lifestyle. என்னோடய ஃபேஸ்புக் ஐடி வந்து கௌதம் மேக், இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து கௌதம் சுஸ்மிதா 2025. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் புடலங்காய் ஃப்ரை பண்ணியிருக்கீங்களா என்னன்ட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகேவா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள், பார்க்கலாமா? நீங்கள் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாமா? கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நல்லா ஃப்ரை ஆகிற வரைய எடுத்திருக்கேன் வீடியோ. இந்த மாதிரி இதெல்லாம் நல்லா வந்து ஊசி இருக்குல்ல, முறுக்கு சுடும்போது ஒரு ஊசி மாதிரி இருக்குல்ல, அதை குத்தி குத்தி எடுக்கணும். இந்தா இப்படி குத்தி குத்தி எடுத்தோன்னா அழகாக வெந்துடும். இந்த மாதிரி பொரிக்கிறதுக்கு வந்து அழகாக வந்து இந்த இது வச்சுக்கோங்க. அது மாதிரி மீன் பொரிக்கிறதுக்குமே இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பீஸ் போட்டோன்னா அதில் வந்து எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரை அழகாக ஈஸியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நான் வந்து இந்த மாதிரி புடலங்காய் ஃப்ரை பண்ணது வந்து ஃபர்ஸ்ட் டைம் தான். ஆனால் வந்து நல்லா ஃப்ரை ஆகிருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? என்னோடய சேனலில் வந்து நான் என்ன மாதிரி ஷார்ட்ஸ் போடுறேன்னா காமெடி ஷார்ட்ஸு, லவ் சாங்ஸ் போடுவேன். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பாய் பாய். லாஸ்ட் வரைய வீடியோ பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கிட்ட சொல்லுங்கள், இரும்பு சட்டியில் வந்து ஃப்ரை பண்ணேன், எப்படி இருந்துச்சு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு என்கிட்ட சொல்லுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் ரிப்ளை பண்ணுறீங்க, எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். ஓகேவா? அதை ஃப்ரை பண்ணும்போது எண்ணெல்லாம் தெரிச்சிருச்சு அடுப்பில், அதான் அப்படி இருக்குது. நல்லா இருந்துச்சு. சாம்பாருக்கு வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து இந்த ஃப்ரை வந்து ஒர்த்தாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. ஆனால் என்னோடய வீட்டுக்காரர் தான் வீடியோ எடுத்தார் இதெல்லாம் அழகா. Thank you friends. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.